உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் DKV ராஜா. இந்த காணொளி தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட செயலாளராக திரு ராஜபாண்டியன் அவர்களும், மேற்கு மாவட்ட தலைவராக மகேந்திர பாண்டியன் அவர்களும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர்.
1924 தான் இமானுவேல் சேகரன் பெருமாள் பீட்டரை பற்றி யாருக்கும் தெரியாது. தெரியாதுன்னா ஊர் முன்னெடுத்து பண்ணியிருந்தாங்கன்னா
இதனைத் தொடர்ந்து அனைத்து மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவரும் கமுதி பேரையூரில் உள்ள மதிப்புக்குரிய ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களுடைய நினைவிடத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வருகை தந்திருந்தனர். அப்போது அவர்களுக்கு பேரையூர் பூவைசியர் தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாகவும் இளைஞர் மன்றம் சார்பாகவும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது அங்கு உரையாடிய ஊர் முக்கியஸ்தர் ஒருவர், முதன்முறையாக ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களுடைய நினைவிடத்திற்கு வருகை தந்தது தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகளான் என்றும், மேலும் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு அரசியல் வழிகாட்டியாக இருந்தவர் ஐயா பெருமாள் பீட்டர் என்றும் பெருமைப்பட தெரிவித்தார்.
100 வருஷம் ஆச்சு. அப்படின்னா அதான் 1924 தமிழ்நாட்டில் சங்கம் கட்டிடுறாங்க. 1924 தான் இமானுவேல் சேகரனே பிறக்கிறாரு.
ஆனா கொஞ்சம் எல்லாம் அப்படியே பேக்கில்.
ஆமாம், 1924 தான் இமானுவேல் சேகரன் பிறக்கிறாரு.
ஆமா, 24 தான் பிறக்குறாரு.
அதுக்கு முன்னே தான் பெருமாள் பீட்டரை பற்றி யாருக்கும் தெரியாது.
24. சரி சரி. தெரியாது. ஆ.
தெரியாதுன்னா ஊர் முன்னெடுத்து பண்ணியிருந்ததுன்னா நேரம் அவரை பற்றி தெரிஞ்சிருக்கேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கான சூழ்நிலை இப்போ உருவாக்குறதுனால இதுதான் நம்ம சமூகத்திற்கான முதல் சங்கமே.
சரி, நல்லது.
பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கங்கிறது சைவ சமய வழிபாட்டிலிருந்து எடுத்த அந்த வார்த்தை.
சரி சரி சரி. சரி. ஆ ஆ ஆ ஆ.
அவங்க தான் அந்த காலத்தில் வச்சுதான் பாருங்க, பூவைசிய இந்திரகுல வேளாளர் சங்கம் அப்படின்னு.
பூவைசி சங்கம்.
அதான் முதன்மையானது. ஐயாவோட கனவு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மக்கள் யார்ட்டையும் கையேடி நின்றக்கூடாது, படிக்கணும், பொருளாதாரத்தில் மேலே வரணும், நம்மளோட குலத்தொழில் வந்து விவசாயம், அதை முதன்மைப்படுத்தணுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இன்னைக்கு இந்த சங்கம் உருவானதில் நிறைய கல்வியில், பொருளாதாரத்தில், பேரையூரில் ஒரு வீட்டுக்கு 3 பேர் அரசு ஊழியராக இருக்காங்கன்னா அவர் போட்ட விதை தான்.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. சரி. ஊழியர் இருக்காங்க.
அவர் தான் முத முதல்ல ஒரு 12 பேரை படிக்க வைக்கிறார் இங்கே இந்த பேரையூரில்.
அதான். ஆ. அப்படியா? ஆ ஆ. சரி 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 சரி.
அந்த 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 ஆணிவேர் தான் மரமாகி இன்னைக்கு பேரையூரில் இவ்வளோ பெரிய இலைகளாக, வெறும் அரசு ஊழியர்களாக இருக்கிற காரணம் பெரிய பெரிய நீதிபதிகளாக இருக்கட்டும், IRSஆக இருக்கட்டும், டிஎஸ்பியாக இருக்கட்டும், எல்லா பொறுப்புலையுமே ஆள் இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ. அவர் போட்ட விதை நல்லது.
ஆமாம், இந்த வரலாறு ஐயாவோட சமூக பணியை பார்த்து தான் இமானுவேல் சேகரன் இங்கே பேரையூருக்கு வர்றாரு.
ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. வர்றாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ
வந்து இங்கே உங்கள்கிட்ட நான் வந்து அரசியல் கற்றுக்கிட்டேன்.
ஆ.
இமானுவேல் சேகரன் ஐயாவோட அரசியல் குருவே ஐயா பெருமாள் பெற்று தான்.
ஐயா பெருமாள் பெற்றார்.
ஆன்மீக குருவும் பெருமாள் பெற்று தான்.
பெருமாள் பெற்றார்.
ஒரு ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப ஈடுபாடு உள்ளவர்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் இந்த வருஷம் 1924 2024 100 வருஷம் முடிஞ்சிச்சு.
ஆ.
இந்த வருஷம் பேரையூரில் மிக பிரம்மாண்டமாக நூற்றாண்டுல கொண்டாடுறோம்.
சரி சரி சரி. சரி, சந்தோஷங்க.
அது எல்லாருக்குமே அழைப்புதல் வைக்கிறோம். இப்போ
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ணா, ஒரே
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 45 ஊர் கொடுத்துட்டோமா, 50 ஊர்
நினச்சி நாம பரமக்குள்ள பற்றி 40 50 ஊர் கொடுத்துருக்கோம்.
50 ஊர் கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கோம்.
சரி சரி.
நம்மளோட இலக்கு நம்ம ராம்நாடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற 365 கிராமங்களுக்கு கொடுத்து அழைப்புதல் விடலாங்கிறது.
ஆமாம், கொடுக்கணும். சரி.
எல்லா இயக்கங்களுக்குமே நம்ம சமூகம் சார்ந்த இயக்கங்கள் இருக்கு இல்லையா, எல்லாருக்குமே நம்ம கொடுக்குறோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கண்டிப்பா கண்டிப்பா. சரி சரி. ஆ
அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், தலைவர் தமிழினவேந்தர் ஐயா ஜான்பாண்டியன் அவர்கள் வந்து வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்காங்க இந்த நூற்றாண்டு விழா.
ஆ. அப்படிங்களா? ஆ, ஆ. இந்த ஒரு நூற்றாண்டு.
ரெக்கார்டு இருக்குது.
சந்தோஷம், மகிழ்ச்சி.
அது வந்து நம்ம மேடையில் போடுறதுக்காக வச்சுருக்கோம்.
நன்றி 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 நன்றி. சந்தோஷம்.
நேரடியாக பேசி அவரே வாழ்த்து சொல்லி, அவர் தான் ஐயா ஜான்பாண்டி ஐயா சொல்கிறாரு, இந்த சமூகத்தோட முதல் தலைவரே அவர் தான்.
நல்லது. ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் தேக்கம்பட்டி பாலசுந்தரதாசன், அதுக்கப்புறம் தான் இப்போ மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், அதுக்கப்புறம் தான் இம்மானுவேல் சேகரன் அப்படிங்கிறத அவரே பதிவு பண்ணுறாரு.
ஆ ஆ. தேவை. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்போ அது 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 கூடுதல் தகவலாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா வாழ்த்து செய்தி நாங்கள் பெரிய பெரிய ஜான்பாண்டியன் ஐயாவாக இருக்கட்டும், விஜயசாமி ஐயா இருக்கட்டும், எல்லார்ட்டையும் நம்ம சமூக சார்ந்த அண்ணன் அழகர்சாமி பாண்டியன் எல்லார்ட்டையுமே யாருமே வந்து இங்கே வந்து புறந்தள்ளுறதா இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ. ஆமா. ஆ ஆ ஆ. சரி.
சமூகத்தை ஒன்றிணைக்கணும், இதன் மூலம் வந்து ஒரு கூட்டமைப்பு உருவாகணும் அப்படிங்கிறத நம்ம உருவாக்கிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. சந்தோஷம், மகிழ்ச்சி.
இந்த சங்கம் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. 100 வருஷம் ஆச்சு, சின்ன சின்ன வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகள்
நல்லது நல்லது. கலந்து ஆமா, பராமரிப்பு இருக்கணும்ல.
ஏன் 100 வருஷம் ஆச்சுன்னு கொஞ்சம் இதாகுங்களா
அந்த அந்த வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, நல்லது நல்லது.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ மேலும் ஒரு செய்தி சொல்லாமட்டு, முத்துராம தேவருக்கு வைத்தியம் பார்த்தவர் நம்ம ஐயா.
நீங்கள் வந்து இன்னும் ஆமாம், அதையும் நான் சொல்லிடுறேன்.
ஆ, அப்படியா? ஆ
ஏண்டா குஷ்டமா?
ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து உடல்
ஆ ஆ
நேரு போட்டோ.
பாதிக்கப்பட்டிருக்காரு, வெப்பு நோய் அவருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அது வந்து எல்லா இடங்கள்லையும் சிகிச்சை பார்த்து பண்ணியிருக்காங்க, முடியல. அப்போ இங்கே விசாரிச்சிருக்கும் போது இந்த மாதிரி பெருமாள் பீட்டுங்கிறவர்,
ஆ ஆ ஆ.
ஐயா வைத்தியத்திலையும் சிறந்து விளங்கியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதாவது இங்கேருந்து பர்மாவில் போய் படிச்சிருக்காரு.
ஆமாம், அதனால வைத்தியர் பெருமாள் பெற்று
அது ஒரு பெரிய நிகழ்வு நடந்துச்சு அவர்கிட்ட.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ.
இங்கே இதே பேரையூரில் வந்து நிறை மாத கர்ப்பிணியை வந்து நம்ம தூக்கிட்டு இங்கே தெற்க போகிறோம்.
சரி சரி சரி.
அங்கே தான் வைத்தியர் இருப்பாங்க, மேலாதிக்க ஜாதி உள்ளவங்க.
ஆ ஆ ஆ
மார்கழி மாதம் ஒரு 3 மணி அளவில் நல்ல மழை, கடும் குளிரில் போய் நிறமாச கர்ப்பிணியை கட்டில தூக்கிட்டு போய் அங்கே போய் வைத்தியம் பார்க்க சொன்னால் அவர் சொல்லிட்டார், நீங்களாம் இங்கே வரக்கூடாது, கண்மாக்கரை இந்த மாதிரி கண்மாக்கரையில் அங்கே இருக்கு, அங்கே போடுங்க நான் வரேன்னு சொல்லி அவர் ரொம்ப காலதாமதமாக வந்துடுறாரு.
ஆ ஆ ஆ ஆ. சரி சரி. ஆ ஆ.
இதை ஊரோட போய் அந்த அந்த நிகழ்வுல ஐயாவும் நிற்கிறாரு.
எங்களை வந்து சரி சரி, கேட்க
அப்போ அந்த வைத்தியர் வர்றதுக்குள்ள தாயும் சேயும் இறந்து போயிடுறாங்க.
ஆ
அதோட வெளிப்பாடு தான் அவர் என்ன பண்றாரு, என்ன ஒரு வைத்தியத்துக்கு போய் இவங்கள்ட்ட போய் நிற்கணுமான்னு சொல்லிட்டு மறுகணமே என்ன பண்றாரு, பர்மாவுக்கு போயிடுறாரு.
ஆ ஆ ஆ
பர்மாவில் போய் சித்த வைத்தியங்களை படிக்கிறாரு, நிறையா நூல்கள் எழுதுறாரு.
ஆ ஆ ஆ ஆ.
வந்து இங்கே வந்து வைத்தியர், அதனால வைத்தியர் என்ற பெருமாள் பெற்றுன்னு அவர் பேர்.
ஆ.
அவரை பற்றியான ஒரு ஆர்டிக்கலே ரெடி பண்ணியிருக்காங்க, கரிசலில் ஒரு ஊர்னு சொல்லிட்டு.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அதை நம்ம விழா நிகழ்வுல எல்லாருக்குமே கொடுப்போம், அதுக்கான ரைட்ஸ் வாங்கிட்டு
ஆ. நல்லது நல்லது.
ப்ரொஃபஸர் கம்பர்மாணிக்கம்.
இருக்கோம். ஆமாம் ஆமாம், அவங்க மயன் பெருமாள் பீட்ரு ஐயாவோட மயன் தான் அதை வந்து இது பண்ணியிருக்காரு.
ஆ ஆ. சரி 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 சரி. ஆ ஆ ஆ.
இன்னொருத்தர் வந்து அலெக்ஸ்னு ஒருத்தர் வந்து புத்தகம் கொடுத்துருக்காங்க.
புத்தகம் எடுத்துக்கிறேன்.
நிறையா நிகழ்வு இருக்கணும்.
சரி.
நம்ம சமூகத்தை சும்மா வாட்ஸ்அப்லையும் இதுலையும் தான் நம்ம பார்க்குறோமே தவிர அதையும் உள்ள கிராமத்துக்குள்ளே ஆழமாக போனோம்னா, இப்போ நாங்கள் இன்விடேஷன் கொடுக்க போனோம், அப்போல்லாம் நிறைய சொல்கிறாங்க நம்ம சமூகத்தை பற்றி.
ஆ. பார்க்குற மாதிரி இருக்கு. ஆ ஆ. சரி சரி சரி. ஆ.
அதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அந்த ஊரில் ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த சமூகத்துக்காக போராடி இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறையா சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓ, பயந்து. ஆ. நம்ம ஒவ்வொரு சமூகத்துக்கான போராடி இருப்பாங்க. ஆ ஆ ஆ.
இப்படிலாம் நம்ம சமூகம் இருக்குது.
சரி சரி சரி.
ஆனால் அரசியல் ரீதியாக நமக்கான சம வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிறது இந்த சமூகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குது.
கண்டிப்பா. இல்லாம இருக்கு. ஆ. சாபக்கேடா இருக்கு.
அதை நீங்கள்லாம் நிறைவேற்றணுங்கிறது. இன்னும் ஒன்று சொல்லிக்கிறேன், முதல் முதலாக ஐயாவுக்கு வந்து மாலை போட வர்றது நீங்கள் தான்.
கண்டிப்பா. ஆஹா.
ரொம்ப பெருமை. ஐயா ஜான்பாண்டியன் அவர்களும் வாழ்த்து செய்தி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் அத்தனை பேருக்கு அழைப்பு கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு கிராமங்களாக வருவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா வருவோம்.
நீங்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
அனைவரும் வருவோம். அனைவரும் வருவோம். ஆதரவு கொடுப்போம்.
நன்கொடைகள் தேவையில்லை,
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்கள் அழைப்பு கொடுங்க, கட்டாயம் வருவோம் எல்லாரும்.
நன்கொடைகள் தேவையில்லை.
கண்டிப்பா வருவோம் நாங்க.
நீங்கள் வந்து இந்த விழாவை சிறப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஏற்பாடுகளை நாங்கள் கிட்டத்தட்ட பிப்ரவரியிலேருந்தே ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ ஆ ஆரம்பிச்சு. சரி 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 சரி.
எங்களுக்கு மே 24 தான் விழா, நூற்றாண்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடத்துகிறோம்.
நல்லது நல்லது.
அதனால் எல்லாருக்குமே அழைப்புதல் இருக்குது. தம்பிகளும் கொடுத்துருப்பாங்க.
கண்டிப்பா வருவோம்.
உங்களை தலைவர் மாவட்ட செயலாளருங்கிற முறையில் நேரடியாக அங்கே அவர் மாப்பிள்ளை தான் துணைத் தலைவராக இருக்கார்.
கண்டிப்பா வருவோம். சரி தலைவர். சரி சரி அப்படிங்களா? சரி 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 சரி.
ஆமாம், அவரை நேரடியாக வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா வாங்க.
சனிக்கிழமை போகிறீங்களா?
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை பரமக்குடியெல்லாம் நம்ம உறவுகளை பார்க்க வர்றாங்க.
ஆ சரி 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 சரி. கண்டிப்பா அவங்க கூட்டிகிட்டு போவோம் நம்ம.
அப்போ உங்களையும் நான் நம்பர் தரேன், பாருங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நேரம் சமாளிக்க போயிடுவேன்.
ரொம்ப நன்றி. ஆ போயிடும், நினைவிடத்துக்கு போயிடும்.
இது
நண்பர்கள் சொல்லுவாங்கல்ல, இவர் கூட ஒன்றா இருந்தவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படிங்களா? இருக்காங்க, இன்னும் நிறையா இருக்காங்க ஆளுகள்.
ஆ அனைவரும்
அதனால் இவர் தான் ஃபஸ்ட்டு நமக்கு வந்து.
ஊருக்கு வந்திருந்தேன், அந்த வேற ஆள் பார்த்துருந்தேன். இந்த துணைத்தலைவர் இந்த வந்து ஆமாம். ஆ பார்த்துட்டாங்க.
ஆனால் இது பல சிரமங்களுக்கு நடுவில் கட்டப்பட்ட ஒரு சங்கம்.
ஆ சரி. வீட்டுக்கு சாப்பிட சொல்லிட்டாரு.
சரிங்க.
அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையெல்லாம் நம்ம அவ்வளவு சாதாரணமாக,
ஆ எல்லாம்
கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது மேலாதிக்க சாதிகளுக்கு நடுவில் இதை கட்டி முடிக்கிறதுங்கிறது பெரிய 22ல் பதிவு பண்ணி 24 தான் கட்ட முடியுது.
சொல்லிட்டாங்க. அந்த நம்ம ஆ சரி
ஆ சரி சரி.
பொருளாதாரமும் இப்போ நம்மள்ட்ட கிடையாது.
ஆ
நம்மள்ட்ட இருந்த நிலங்களை ஃபுல்லாக வந்து எல்லாருமே ஆதிக்க சாதிகளுக்கு வந்து காய்ச்சலுக்கும் தலைவலிக்கும் கடனுக்காக கொடுக்கப்பட்டு இன்னைக்கு தான் அதை மீட்டெடுத்து இன்னைக்கு சொந்தமாக நிலங்களை விவசாயம் பண்ணுறோம்னா
சரி சரி. சரி.
ஆ
இவ்வளவு காலங்கள் கடந்து வந்திருக்கும் போது அப்போவே ஒரு சிறப்புமிக்க ஒரு இதை தான் தலைமை. அதாவது
ஆமாம், இப்போ நான்
ஆ
3 நடக்குது, 3 பள்ளர்கள் ஒருங்கிணைந்த மாநாடு நடக்குது.
வேறு வழியாக
ஆ ஆ ஐயா.
ஐயா தலைமையில் ஐயா தான் ஒருங்கிணைக்கிறாரு.
சரி சரி சரி.
ஆமாம், நான் பரவாயில்ல.
மொத்த தமிழகத்தில் இருக்கிற பள்ளர்கள் வந்து முதல் மாநாடு வந்து செங்கட்டைப்பட்டியில் நடக்குது.
கண்டிப்பாக.
செங்கோட்டைப்பட்டியில்
இங்கே பக்கத்தில்.
ஆமாம். இரண்டாவது மாநாடு வந்து பகநதி.
பகநதி, நம்ம அபிராம பகநதி.
அன்னைக்கு நான் கொடுக்க போனேன், அவங்களுக்கே தெரில அங்கே ஒரு மாநாடு நடந்துச்சுங்கிறது தெரில.
ஆ நடந்து தெரியல.
ஆமாம், அது வந்து இன்னும் புக்கில் நிறையா இருக்குது பகநதி.
சரி சரி. ஆ
மூன்றாவது மாநாடு செங்கடப்பட்டியில் நடத்துகிறாங்க.
அது மூணாவது செங்கோட்டைப்பட்டி.
ஆமாம் ஆமாம்.
சரி.
அதுவும் அதாவது ஒட்டுமொத்த பல்லர்களையும் இது பண்ணி அவர் தான் இப்போ ஐயா பெருமாள் கிட்ட தான் என்ன பண்ணுறாரு முதன் முதலாக.
ஆ
நம்மெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஜாதியாக இருக்கும் பொழுது, ஒடுக்கப்பட்ட ஜாதியாக இருக்கும் பொழுது நம்மளுக்கெல்லாம் பஞ்சாயம் யார் பேசுவாங்கன்னா மேல் ஜாதிக்காரன் தான் பேசுவாங்க.
ம். ஆமாம்.
குடும்ப சண்டையாக இருக்கட்டும், வாக்கியா வரப்பு சண்டையாக இருக்கட்டும், நிலப்பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லை பிரச்சனையாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் வந்து நம்ம வந்து மேலாதிக்க ஜாதிட்ட போய் கைகட்டி நிற்கணும். நின்ற வரலாறுலாம் இருக்குது. இங்கே தான் தெற்க தான் போய் நிற்பான்,
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ஆ
நாய்க்கர் நாய்க்கர்.
அங்கே தான் போய் நிற்பான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஒரு சூழ்நிலை இவர் என்ன பண்ணுறாரு, ஏன் நம்ம அடுத்தவனுக்கு அவன்கிட்ட போய் கைகட்டி நிற்கணும், உங்கள் ஊர்லேயே நம்ம ஊர்லேயே தலைவர் பொருளாளர் செயலாளர் ஒரு குழு எடுத்துக்கிட்டு உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கணும் ஒரு உட்கட்டமைப்பை கொண்டு வர்றதே ஐயா தான்.
ஆ ம் ம். ஆ ஐயா தான் கொண்டு வந்தாரு. ஆ ஆ
அவர் தான் சொல்கிறாரு, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு தலைவர் பொருளாளர் செயலாளர் நீங்கள் உருவாக்கிக்கங்க, உங்கள் பிரச்சனையை நீங்கள் ஒரு கூட்டம் போட்டு நீங்கள் தீர்த்துக்கங்கன்னா அந்த உட்கட்டமைப்பை கொண்டு வந்தது ஐயா தான்.
ஆ ஐயா தான். ஆ ஆ
ஆமாம், அப்படியெல்லாம் கொண்டு வந்தது இந்த சங்கத்தை இன்னைக்கு நிலைநிறுத்தி இதை இடிச்சிட்டு கட்டலாங்கிற ஒரு ஐடியாலாம் இருந்தது.
ஆ ஆ ஆ.
அந்த அந்த பழமை அந்த பாரம்பரியம் மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை கொஞ்சம் சரி பண்ணிடுவோம்னு சொல்லி கிராமமும்
பழமை மாறக்கூடாது மாறக்கூடாது. ஆ. சரி சரி சரி. நல்லது.
இல்ல இல்ல,
குழு தேசிய இந்திரகுல மாணவர் மன்ற சங்கங்கள் இதை ரொம்ப சிறப்பாக.
பொறுங்க பொறுங்க அண்ணே.
இல்ல, கட்டடத்தை வந்து இன்ஜினியர் வந்து பார்த்துட்டு இடிக்க வேணாம், ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணுங்க.
ஆமா. ஆமாம், அவ்வளவு சிறப்பாகவும் இருக்கு. ஆமாம்.
சரி அண்ணே, ரொம்ப
கடுக்காய் கடுக்காய்.